ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேட்டரில் பயங்கரமாக போயிட்டு இருக்கிற tourist family படத்தில் முள்ளி அப்படின்ற கேரக்டரில் நடித்து பயங்கர பாப்புலராக இருக்கிற Kamalesh அவர்கள் தளபதியோட சன் சஞ்சய் அவர்களோட எடுத்த சில ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது thalapathy மகன் இயக்கிற முதல் படத்தில் பார்த்தீங்கன்னா இவருமே ஒரு கேரக்டர் பண்ணுறாரு. அதுவும் டூரிஸ்ட் ஃபேமிலியோட டீசரை பார்த்துட்டு தான் இந்த படத்துக்கு இவரை ஆன்போர்ட் பண்ணியிருக்காரு சஞ்சய் அவர்கள். ஸோ ரீசெண்டாக தான் சஞ்சய் அவர்களோட படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்றதையும் இவர் இன்டர்வியூவில் ஷேர் பண்ணாரு. இப்போ அவரோட எடுத்த ஃபோட்டோஸையுமே ஷேர் பண்ணியிருக்காரு இன்ஸ்டாகிராமில். அதுவும் இந்த போஸ்ட்டுக்கு என்ன சாங்கை பேக்ரவுண்டில் யூஸ் பண்ணியிருக்காருன்னா, வேட்டைக்காரன் படத்தில் சஞ்சய் அவர்கள் தளபதியோட வந்து ஆடுன நான் அடிச்சா தாங்க மாட்டேன் சாங்கை தான் போட்டிருக்காரு. அண்டு கரெக்டான ஒரு டேலண்ட்டை தான் ஐடென்டிஃபை பண்ணி சஞ்சய் அவர்கள் அவரோட படத்துக்கு யூஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியில் இந்த பையன் வர்ற சீன் எல்லாமே பயங்கர என்டர்டெய்னிங்காக காமெடியாக இருந்துச்சு. ஸோ tourist family டீசரை பார்த்து டக்குன்னு இவரை ஆன்போர்ட் பண்ணது நல்ல விஷயம். ஆக்சுவலாக காமெடி என்னன்னா, tourist family டீசராக வெளியிட்ட அந்த ஒரு சீனே படத்தில் இல்லை. படம் முடிகிறப்ப என்ன அந்த சீன் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க தேட்டரில். அண்ட் அது சும்மா ப்ரோமோக்காக ஷூட் பண்ண சீனா இல்லை படத்துலேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. பட் அந்த ஒரு டீசர் தான் படத்துக்கான மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷனாக இருந்துச்சு. அண்ட் நேற்று தான் சஞ்சய் அவர்களோட முதல் படத்தோட அந்த மேக்கிங் வீடியோலாம் ரிலீஸ் பண்ணாங்க லைக்கா. அண்ட் அந்த மேக்கிங் வீடியோவில் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்ன்றது வந்தாலும் நெக்ஸ்ட் JSJ media entertainments அப்படின்ற மாதிரியான ஒரு லோகோவும் வந்துச்சு. அதாவது அது சஞ்சயோட ஓன் ப்ரொடக்ஷன் மாதிரி தெரியுது. Jason Sanjay Joseph media என்டர்டைன்மெண்ட்ஸ்னு சஞ்சய்க்காக ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை thalapathy ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபண்டு லைக்கா கொடுத்தாலும் அதை சஞ்சய் அவர்கள் ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையில தான் பண்ணி கொடுக்குறாரு. இந்த படத்துக்குன்னு ஒரு 20 கோடி பட்ஜெட்டை சொல்லி லைக்கா கிட்ட இருந்து அதை வாங்கிட்டாரு. ஸோ என்ன பண்றாரோ ஏது பண்றாரோ அந்த பட்ஜெட்டுக்குள்ள படத்தை முடிச்சு கொடுக்கணும் சஞ்சய் அவர்கள். அந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே சாமர்த்தியமா முடிச்சா சஞ்சய் அவர்களுக்கு தான் லாபம். ஆனா அந்த பட்ஜெட்டுக்குள்ள கம்மியா முடிக்கலாமான்னா மோஸ்ட்லி கிட்டத்தட்ட அந்த ஒரு பட்ஜெட் எப்படியும் வந்துடும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு மேல பட்ஜெட் ஆனாலும் ஆகும். ஏன்னா ட்ரிக்ஸா 20 கோடிக்குள்ள முடிச்சு அந்த மீதி பணத்தை சஞ்சய் எடுத்துக்க வேண்டிய அவருக்கு பண தேவை இல்லை பெருசா. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான படத்தை எடுக்கணும் அப்படின்றது தான் கோலு. அந்த 20 கோடிக்கு மேல அவர் ஓன் மணியை போட்டு இன்னும் தரமா பண்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அதுவும் வேற வழியே இல்லாம தேவைப்பட்டாதான். மற்றபடி கரெக்டா டிசிப்ளினா 20 கோடியில முடிக்கிறது தான் அவரோட பிளானா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சஞ்சயோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஒரு படத்தை குக் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay ஃபோர்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.